Hi friends, welcome to STM VLOGS. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, முருங்கைக்காய் வச்சு ஒரு வத்தை தாங்க பார்க்க போகிறோம். என்னடா முருங்கைக்காய் வத்தைன்னு நினைக்கிறீங்களா? முருங்கை மரம் நம்ம வீட்டில் இருந்ததுன்னா, நிறைய காய் இருந்ததுன்னா, நம்ம இந்த மாதிரி வத்தை போட்டு வச்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு வந்து புளிக்குழம்பு வச்சோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக நல்ல சூப்பராக நம்மளுக்கு நல்லா இருக்கும். அதனால தான் அந்த முருங்கைக்காய் வத்தை செய்வோன்ட்டு நான் செஞ்சேன். நான் ஒரு 20 காய் இருக்கும் முருங்கைக்காய், பெரிய முருங்கைக்காய், நீட்டு முருங்கைக்காய் தான் எங்கள் வீட்டு மரத்தில் காய்க்கிறது. இதை இதே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா ஃபஸ்ட்டு முழுக்காயாக கழுவிக்கோங்க. கழுவிக்கிட்டு இதே மாதிரி நறுக்கி எடுத்துக்கோங்க. எல்லா காயுமே நான் ஒரு 20 காய் போட்டனால இதே மாதிரி நம்மளுக்கு என்ன சேஃபில் வேணுமோ, சின்னதாகவோ பெருசாகவோ இதே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லா காயுமே பாருங்கள், ஒரு காயை நறுக்குனாவே கிட்டத்தட்ட ஒரு 15 துண்டு கிட்ட வரும். எங்கள் வீட்டில் உள்ள மரத்தில் பெரிய முருங்கைக்காய் தான் அந்த மரம் காய்க்கி. இது ஒரு ரகம், யாழ்ப்பாணத்து முருங்கைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த ரகம் இது. இதே மாதிரியே எல்லாத்தையும் நறுக்கி எடுத்துக்கோங்க. எல்லாமே நறுக்கியாச்சு. எல்லாமே இதே மாதிரி நறுக்கி எடுத்தாச்சு. நறுக்கி எடுத்தால் நம்ம வந்து நம்ம தேவைக்கேற்ப தண்ணி ஊற்றிக்குவோம். தண்ணி ஊற்றி நம்ம இதை வந்து நம்ம ஒரு இதில் வச்சு நம்ம தேவைக்கேற்ப தண்ணி வந்து இதுக்கு ஒரு ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது. ஒரு அரை செம்பு அளவு தண்ணி ஊற்றுனா போதும். இது 20 காய்ங்கிறனால ஒரு 300 ml தண்ணி ஊற்றிக்கோங்க. ஏன்னா இது ரொம்ப தண்ணி வந்து வேகாது, குழஞ்சிரும் முருங்கைக்காய். அதனால ஒரு 300 ml அளவு மட்டும் ஊற்றிக்கோங்க. இப்போ வந்து மூடி வச்சுருவோம். சீக்கிரமாகவும் வெந்துடும். நல்லா பாருங்கள். இப்போ வந்து நம்ம ஒரு டைம் நல்லா குலுக்கி விட்டுக்குவோம். உப்பு போட்டு நீங்கள் ஒரு டைம் நல்லா நல்லா அந்த துணி நல்லா கனமான துணியாக வச்சு நல்லா இது மாதிரி குலுக்கி விட்டுக்கோங்க. அடுத்த டைம் வெந்துருச்சான்னு பார்ப்போம். நல்லாவே வெந்துருச்சு பாருங்கள். இதுதான் கரெக்டான பக்குவம். வெடிப்பாக வரும் நமக்கு. ரொம்ப வெந்துருச்சுன்னா நம்மளுக்கு எதெல்லாம் போயிடும். அதனால இந்த பக்குவத்துக்கு வேக வச்சுக்கோங்க. இதே மாதிரி பக்குவத்துக்கு வேக வச்சுக்கோங்க. இது சரியான சூடாக இருக்கும். எனக்கே கையில் இருங்க முடியல, சரியான வெயில். இது எங்கள் மெத்தைக்கு வந்து இந்த வெயில் தாங்க முடியாமல் இந்த ஒயிட்டில் சுண்ணாம்பு இருக்குல்ல, அதை வந்து அடிச்சிருக்கோம். பரவாயில்லாமல் இருக்குது. ஒரு இது காட்டன் துணியை ஏதோ நம்ம விரித்து விட்டு நம்ம இதை காய போட வேண்டியது தான். இதே மாதிரி காய போட்டு எடுத்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் STM VLOGS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோ அப்போ தான் உங்களுக்கு வரும். எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். முருங்கைக்காய் வத்தை இது வந்து நீங்கள் புளிக்குழம்பு வச்சா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். மறக்காமல் STM VLOGS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். இந்த முருங்கைக்காய் வத்தை குழம்பு வச்சிங்கன்னா புளிக்குழம்பு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். Thanks for வாட்சிங். Bye bye friends.